தேசத்திலே எப்படி வாழ போற நானே நானே
அப்பாடா அப்பாடிட்டு அரியா தேசத்திலே எப்படி வாழ போறேன் நானே நானே. குடிக்க தட்டிங்கும் இல்ல, கட்ட தட்டையும் இல்ல, எப்படி வாழ போறேன் நானே நானே.
நானே நானே.
எல்லாருக்கும் வணக்கங்க. இந்த சித்தூர் கிராமத்துல ஏழ்மை குடும்பத்துல பிறந்தவன். என் பேர் தான் விறகு வச்சு வேலை. என் மொண்டாட்டி பேரு வேலாயிங்க. அவ வேலாயில சுத்தமான லோலாயி. சனியில எங்கிருந்தோ அது மூணாம் தலைமை என் தலையில கட்டினாங்கப்பா. பம்புக்கார வாயாடி முடியாங்கிறான். காட்டுக்கு விறகு வெட்ட பண்ணி கஞ்சா தண்ணி சொல்லிட்டு வந்தப்பா. போயிட்டோ புளிய மரத்துக்கு மேல நாலு மாடு வந்து கம்யூனிட்டி முன்ன ஆளை காணும். இன்னைக்கு வட்ட ஒரு முடிவு எடுத்துறேன். ஒண்ணு அடிக்கிற அடி அவங்க ஆத்தா வீட்டுக்கு அவன் போனோம், இல்ல எங்க ஆத்தா வீட்டுக்கு நான் போகணும்.
நல்லது குடும்பம் புடிக்கிட்டான்.
நாய் வந்து புடுங்கும் பொத்தி கருப்பா, அதான் பொத்தி கருப்பா.
அண்ணா பெட்டிக்காரப்பா, அண்ணா நடந்தானா
நிலத்தெல்லாம் வித்துட்டு சாமி வித்துட்டு தான் ஆரம்பிக்கு வந்துட்டேன்.
சேமமா
கோமம் கடத்தல கரையாவது மொத்தம் லுங்கி தான்.
சௌக்கியமா?
சவுக்கு மரம் எடுத்துட்டு வேலி கட்ட மரம் வச்சிட்டேன்.
அண்ணா நீங்க நல்லா இருக்கீங்களா கேக்குறா?
ஓ அதை கேக்குறீங்களா?
ஆமா,
நானும் நல்லா இருக்கிறேன், என் மொண்டாட்டியும் நல்லா இருக்கிறேன்.
அவங்க சூப்பரா இருப்பாங்களே.
கேட்டாங்களா?
ஏன்னா
என் மொண்டாட்டி சூப்பரா இருக்கிறான்னு ஒண்ணு காட்டினா?
தவறா நினைக்காதீங்கண்ணா, பார்க்கும்போது தெய்வத்தையே பார்க்குற மாதிரி லட்சுமி கடாட்சமா இருப்பாங்கண்ணா.
யார் என் மொண்டாட்டிய?
ஆமா.
லட்சுமி கடாச்சா.
ம்.
என் மொண்டாட்டி காட்டேரி மாதிரி இருப்பாங்க. அவங்க முகத்துல முடிச்சுட்டு விறகு வெட்ட போனா ஒண்ணு முள்ளு வந்து கண்ணில் அடிக்கும், இல்ல கஞ்சால கை வச்சுக்குவேன்.
ஏன்னா அன்னைக்கு உங்க வீட்டு திருமலை பார்த்தேன், அந்த அம்மா யாரு?
அது பக்கத்து விட்டு பாப்பா அப்பப்போ கோயம்பு வாங்கி போறதுக்கு திண்ணிமலை வந்து உட்காரும்.
என்ன குழம்புண்ணா?
கருவாட்டு குழம்பு போடுமா?
சாப்பிட்றது இல்லைண்ணா.
நாங்க அசைவம்.
நாங்கள் சைவம்ண்ணா, நாங்கெல்லாம் சைவம்.
அப்படியா? ஆஹா, நான் சுத்தமான அசைவம்.
பருப்பாய் மாதிரி மாணவி சாம்பாரிக்கிறான், அப்ப என்ன பண்ணுவேன்?
சாம்பார் வச்சா கூட ரெண்டு எலும்பு போட்டு வைக்க சொல்லுவேன் மொண்டாட்டிய.
பர்றா.
அந்த கவுச்சில சாப்பிட மாட்டேங்க நான்.
ஆஹா சரிண்ணா.
காட்டுக்கு விறகு வெட்ட வந்துங்க, வந்து அஞ்சு சம்பளம் விறகு வெட்டி வச்சிட்டேன். என் மொண்டாட்டி கஞ்சியத்தா சொன்ன இது வரலாம் ஆளை காணுங்க.
ஆ
இந்த அஞ்சு சம்பளம் விறகு வெட்டி போய் பக்கத்து கிராமத்துல வித்துட்டு மணி பன்னெண்டு அஞ்சுக்கெல்லாம் கவர்மெண்ட்டுக்கு நூத்தி நாற்பத்தஞ்சு ரூபா பில்லு கட்டி ஆகணும்.
என்ன ரொம்ப பச்சி பேரு
அண்ணா விறகு கூடவா மட்டும் வரி வாங்குறாங்க?
கவர்மெண்ட் வரி வாங்கலைங்க.
ஆ
நான் டெய்லி எடுத்து போய் கடையில கட்டுருவேன் பன்னெண்டு அஞ்சுக்கெல்லாம். கடை திறக்கத்தே நான் தான்.
என்னது பாத நூத்தி நாற்பத்தஞ்சு.
அண்ணா புரியல அண்ணா. இதுண்ணா
நூத்தி நாற்பத்தஞ்சு ரூபாய்க்கு இவ்வளவு நீட்டு தருவாங்க. யார் பாத்தியா? இவ்வளவுதான்பா.
இதான் தராங்க.
ஏன்னா நூத்தி நாற்பத்தி அஞ்சு ரூபா நான் எக்ஸ்ட்ரா சொல்றேன்.
கவர்மெண்ட் ரேட் என்னவோ நூத்தி நாற்பத்தான்.
சரி.
அந்த அட்டை போட்டி பிரிச்சு இப்படி எடுத்து கொடுக்கறதுக்கு அஞ்சு ரூபாய்.
ஆஹா
என் அம்மா தாலி அட்டி எடுத்து போய் வைக்கிட்டு ஒரு நாளைக்கு நாலு குவாட் சாப்பிட்றா, நாளைக்கு இருபது ரூபாய் கிளாஸ் வாட்டுறாங்கன்னு கைது வாங்கணும். எவ்வளவு செலவுக்குது?
அண்ணா, அந்த இருபது ரூபா மிச்சம் பண்ண நினைக்கிறீங்களே, வாழ்க்கையில குடிக்காம இருந்தா எவ்வளவு மிச்சம் பண்ணலாம் தெரியுமா?
ஆமா, எவ்வளவுப்பா?
அண்ணா ஒரு நாளைக்கு மட்டும் ஐநூத்தி அறுபது ரூபாய் மிச்சம்.
அறுபது ரூபா விடு, ஐநூறு வச்சுங்க.
அறுபது ரூபா தள்ளு, ஐநூறு ரூபா வச்சுக்கோ.
ஒரு மாசம் குடிச்சா பதினஞ்சு ஆகுறது, ஒரு வருஷம் குடிச்சா ஒன்றரை லட்சம் ஆகுது, பத்து வருஷம் குடிச்சா பதினஞ்சு லட்சம் ரூபா அடிக்க நியாயமா அதெல்லாம்?
பதினஞ்சாயிரம், ஒன்றரை லட்சம்.
அப்புறம் நம்ம எங்கிருந்துண்ணா இடம் வாங்கி வீடு கட்டுறது?
எங்கிருந்து தான் வர்றீங்க நீங்களா?
நாங்கள் ஆரணிலேருந்து வரோங்கண்ணா.
மூளைக்காட்டுல இருந்து அங்க போயிட்டு அங்க நீங்க வர்றீங்களாப்பா? சரியான ஆளு நீ. மனுஷனா பிறந்தா நன்றி விசுவாசம் இருக்கணும்பா.
அண்ணா யாரும் இப்போ நன்றியோடு இருக்கிறது இல்லைண்ணா.
தாய் நாட்டு மீது பத்து இருக்கணுமா? கவர்மெண்ட் நம்மளை நம்பி கடை வச்சுக்குது, நம்ம போய் சாப்பிடலாம். கவர்மெண்ட்டுக்கு பணம் எப்படி போவோம்? உங்களுக்கு ஒரு ஆயிரம் ரூபாய் ரேஷன் கார்டுல தராங்கன்னு சொல்லிட்டு பாரு. ரேஷன் கடைக்கார என் வீட்டுக்கு டாக்குன்னு கிடைக்கல, அது மட்டும் கேக்குறீங்க.
நாட்டின் மீது இவ்வளவு பற்றா?
நான் இந்திய குடிமகன்.
பெருங்குடி மகன்.
ஆமா ஆமா.
அதெல்லாம் இருக்கட்டும், நீ பண்றது ஒரு நியாயமா தெரியுதா?
என்னங்க ஏன்
நேத்து அண்ணி அவ்வளோ அடியடிச்சு வெளியே தத்துற வீட்டு விட்டு அவங்க எங்க போவாங்க?
அச்சு வெளியே தத்து தானே பார்த்தா, மறுபடியும் கடைக்கு போய் கட்டி போட்டு வந்து ஒச்சம் பாரு, காவால போய் சொருகணும், இன்னும் அஞ்சுதான் சொருங்கிறான்.
ஐயோ பாவம்.
அதுதான் நீங்க பார்த்தது அண்ணா.
என்ன
இவர் அடிச்சு காவாயில் தள்ளிட்டு வந்துட்டாருண்ணா. அப்படியே அண்ணி பார்த்து என் மனசு ரொம்ப கஷ்டமாயிடுச்சுண்ணா.
உனக்கா?
ஆமாண்ணா.
ஆகும் ஆகும்.
அப்படியே போயிட்டு அண்ணி தூக்கிட்டு வந்து வச்சுட்டு ஆட்டோவுக்கு ஃபோன் பண்ணி வர வச்சு ஹாஸ்பிட்டலுக்கு
தூக்கிட்டு வந்து வச்சுட்டு புள்ள பாட்டி வச்சுட்டு சொல்லு சொல்லுப்பா.
ஆட்டோவுக்கு ஃபோன் பண்ணி வர வச்சு அண்ணி தூக்கி ஆட்டோவில் உட்கார வச்சு ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டின்னு போயிட்டு ஊசி போட்டு குளுக்கோஸ் போட்டு மாத்திரை மருந்து.
அதெல்லாம் பாட்டி ஒரு கல்லு தூக்கி போறதானே.
அண்ணா தப்புண்ணா அது. அப்புறம் மாத்திரை மருந்து எல்லாம் வாங்கிட்டு வந்து வீட்டில் விட்டு அப்புறம் தான் நான் நாடகத்துக்கு வந்தேன் தெரியுமா? ஆ
ஆம்பளைங்களா ரோட்ல வீட்டு கண்டா தூக்க மாட்டாரு இவரு. பொம்னாட்டுக்கு வீட்டு கண்டா தான் முதல் உதவி பண்ணுவாரு இவரு.
அண்ணா ஏன்னா தப்பா நினைக்கிறீங்க?
என்ன யாரு?
அவங்க யாரு? எனக்கு அண்ணி. அண்ணி யாருக்கு சமம்?
ஆ அம்மா மாறி, ஆ தெய்வம் மாறி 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 சேப்பு மாறி மொல்ல மாறி முடிச்சதுக்கு யார் பாரு சுமார் தான்.
அம்மாவுக்கு சமம். அம்மா யாருக்கு சமம்? தெய்வத்துக்கு சமம். மாறி மாறி சோ மாறி கேப்பு மாறி
நான் அடிக்கிறேன் அடிக்கிறேன் தான் பேசுறீங்க. அவ பண்ற சிலிப்பு தெரித்தா என்னங்க?
என்ன
ராமசாமி பொண்டாட்டிக்கு ஏறிக்குது, கோயில்சாமி பொண்டாட்டிக்கு ஏறிக்குது, முனியாண்டி பொண்டாட்டிக்கு ஏறிக்குது.
இப்படியே ஸ்ட்ரைட்டா போனா அங்க ஒரு ஏரி இருக்குதுண்ணா.
அந்த ஏரி இல்லப்பா, கவர்மெண்ட்ல போட்ட ஆயிரம் ரூபாய் அக்கௌண்ட்ல ஏறிக்குதுங்க. என் பொண்டாட்டிக்கு ஏறல சாமியே.
அதுக்கு அவங்க என்ன செய்வாங்க?
கவர்மெண்ட்டுக்கே தெரிஞ்சுக்குது நான் குடும்பம் பண்ற லட்சணம். குடும்ப தலைவி சரியில்லைன்னு ஆயிரம் ரூபாய் போடாத விட்டாங்க.
உனக்கு இருக்குதாப்பா?
அண்ணா எனக்கு கூட ஏறலண்ணா.
உனக்கு ஏறியா?
இல்லைண்ணா.
ஃபார்ம் புள்ள பண்ணியா? அக்கௌண்ட் நம்பர் கொடுத்தியா?
அண்ணா இல்லைண்ணா, கொடுக்கலண்ணா.
அக்கௌண்ட் நம்பர் கொடுத்த எனக்கே ஏறல, உனக்கு எப்படி ஏறா?
அண்ணா அது கிடையாதுண்ணா. அதே கவர்மெண்ட்டுக்கு தெரிஞ்சிருக்குது என் குடும்பம் கூட சரியில்லைன்ட்டு.
பாரு சாமியா, அதெல்லாம் என்ன முக்கியமான விஷயம்.
சொல்லுண்ணா.
என் முன்னாடி கஞ்சி எடுத்து வந்து காட்டுல எங்கன்னா தேடி கிடக்க போறான். அதை இது மாதிரி எடுத்து வச்சா பாரு, அந்த பாறை மேலே உட்காந்து சொல்லு.
ஆமா
நான் போய் விறகு வித்துட்டு வந்து கஞ்சி குடிச்சு என் முன்னாடி கொண்டு விட்டு போறேன்.
சரிண்ணா.
வந்தா கொஞ்சம் சொல்றீங்களா?
எத்தனை முறை உங்க
இன்னைக்கு கொஞ்சம் அதிகமா தான் போயிட்டு நினைக்கிறேன். கொஞ்சம் வந்தா சொல்லு சாமி.
கதிரவன் நின்ற மைந்தன் அதிக பலம் உடையோன். கதிரவன் நின்ற மைந்தன் அதிக பலம் உடையோன். வீரசபையில் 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 இல்ல சபை.
அடே தம்பி பீமச்சா,
என்னது அம்மா பீமச்சேனம்மா?
பீமச்சாடா, அடே காவலா கஜகோல் பாண்டியா கஜேந்திரா, நான் யார் என்ற வீக்கம் தெரிகிறதா?
ஆ கஜேந்திரம்மா. ம் விளக்கம் சொன்னால் தெரியும்.
விளக்கம் நான் கதிரவன் என்ற மைந்த அதிக பலமுடையோ.
அம்மா தயவு செய்து எல்லாரும் கோரிக்கை, இன்னும் காலி வயசுலாம் இருக்குது. என்ன போய் நீங்க ஒரு நாளைக்கு ஆறு மணிக்கு சாணி போடலாம். உட்காருங்க, கீழே உட்காருங்க. யாருன்னா எழுந்து போனீங்க மீறி அடுத்த பிரிவுல மண்வழி பாம்பா தான் போறீங்க. உட்காந்துருங்க, உட்காரு.
ஆமா, நீங்க எழுதாங்க போனீங்கன்னா இல்லைன்னா நான் எழுதாங்க வருவேன்.
அஞ்சு மணிக்கெல்லாம் நாடகம் விட்டுருப்பது. நம்ம ஊர் இருந்தாலும் தான் நாடிங்கிற. உட்காரு, கீழே உட்காருங்க.
இல்லைங்க, என் அழிவு பார்த்துட்டு கிளம்புறாங்க எல்லாம் சூப்பராக ரெண்டு.
கதை இது மேல தான் ரொம்ப அருமையா இருக்கு. உட்காருங்க, கீழே உட்காருங்க.
அதிக பலமுடையோ
ஐயோ
கர்ணமகா ராஜன் வந்து ராஜா ராஜ ராஜ மாதன் ராஜ குலதக ராஜ கம்பீர நாடே கர்ணமகா ராஜ தத்தும் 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 காவலா கஜகோல் பாண்டியா காவலா தசரத சக்கரவர்த்திக்கும் கைகை அம்மனுக்கு மகனாக பிறந்தவன் என் பேர் தான் கர்ணமகாராஜன்.
பிரபு பிரபு, இப்ப ராமர் யாருக்கு பிறந்தார் தெரியலையே.
உக்காளுக்கு தான் வந்தாரு. ஒரு நேரத்தில் நான் எப்படி எல்லாம் வாழ்ந்தேன், இப்பொழுது எந்த நிலத்தில் இருக்கு? ஜகாதீங்களா? எங்க அங்க லைன் கட்டிட்டு போறீங்க?
ஏமா டைம் அஞ்சரை மணி ஆச்சு. அவங்க சாணி போடுறதால போயிட்டேன்.
என்ன பண்ணுவேன்? அஞ்சு மணிக்கு ஆட்ட கூடாத ஆடுறது எங்க தப்பு தான். உங்களை சொல்லி குற்றம் இல்லை. நாடே செங்கோலோ போட்டே
ஆண்டாள் செங்காலம் போச்சே,
அரசு முடியோ போச்சே
அரசு முறையும் போச்சே.
போச்சே. தச்சிருச்சா என்ன வந்ததுல பாக்குற போய் போய் எங்க வந்து
தண்ணியில அதான்
ஒரு டாக்கற.
அங்க எனக்கு டயர்ட் ஆயிடுச்சு குடி.
ஆ அது என்னது அது?
இந்த கீபோர்டுமா?
அது போறதுல கீழே போறது வச்சு மேல வச்சு பத்து பத்து போய் போய் உள்ள தூங்க மாட்டேன்.
என்ன
எனக்கு தூக்கம் வராது, நான் ரெண்டு பேரும். மாமா புள்ள கொடு மாமா.
என்னம்மா? ஐயோ என்னண்டு இல்லையே இப்போ.
எனக்கு புள்ள கொடு, எனக்கு புள்ள வேணாம்.
தத்த பாரு மிருதக்கர சேர் ஒரு தெருவு ஓட கேளு.
என்னது அது?
மிருதங்கம்.
அச்சு போட மிருகத்தான் கொண்டாந்து கட்டி வச்சு அடிச்சு கிடக்குறேன்.
மிருகம் இல்லைம்மா, மிருதங்கம்.
ஆ மாமா நான் அழுவாங்கறேன்.
அம்மா நீ செம்ம சூப்பரா அழகா இருக்கிற.
என்னை பார்த்து தான் கிளம்புறாங்க. இந்த பேர் நம்ம அழுவா இல்லையே.
ஆனா உனக்கு அழகே வந்து அந்த பல்லு தான்.
ஆ ஆமா பல்லுதான். ஆமா மாமா எனக்கு புள்ள கொடு மாமா.
ஆ புள்ளையா?
புள்ள கொடு மாமா. ஆமா பல கஷ்டம் வேலை கஷ்டப்பட்டு புள்ள நீ தானே, அப்ப நீ தான் புள்ள கொடுக்கணும்.
நீ கவலைப்படாதம்மா. ஆமா எங்க
ஐயா உன் புள்ள புள்ள கொடு சொல்லு, இல்லை நீ கொடு.
அம்மா புள்ள தானே, நீ கவலைப்படாதம்மா.
ஆ ஆமா ஆ குடுமா குடுமா அதுக்காக காட்டுங்க.
நான் கொடு. அம்மா என்னம்மா பேசுற?
ஆ புள்ள பேர் ஆதியா?
என் புள்ள இருக்கிறான் ஆதி. ஆமா, அவன் யூகேஜி படிக்கிறான், சின்ன பையன், சூப்பரா இருப்பான், சகப்பா இருப்பான், உன்ன மாதிரியே இருப்பாம்மா, அழகா இருப்பாம்மா.
ஆ சின்ன பையா ஒண்ணு மாதிரி இருக்குதா? என்ன மாதிரி சிவப்பாக்குதா? என்ன மாதிரி ஆய்வாக்குறானா?
ஸ்கூல்ல ஃபர்ஸ்ட் மார்க் வாங்குறான்.
ஆ ஆ எனக்கு அந்த புள்ள வேணாம், எனக்கு இப்ப புள்ள வேணாம், நீ கொடு.
அவனுக்கு கொடுக்குற நீ எடுத்துக்கம்மா. அது ஒரே புள்ள தாம்மா எனக்கு.
புள்ள பேரு என்ன?
ஆதி.
புள்ள பேரு ஆதி, அப்பா பேரு ஜோதி. ஆதி. என் கண்ணே எங்கடா இருக்க? எங்கடா இருக்க என் மகனே? உனக்கு எங்க போய் பார்த்துக்குது போய் என் புள்ள. என் செல்லம், என் ராஜா, என் ராஜா, என் பட்டு. அம்மா உனக்கு தாலாட்டு பாடுவேனா, நீ அப்படியே பார்த்து தூக்கிட்டு வா. வா, தூக்கிட்டு போடா. என் புள்ளைய பார்த்து பார்த்து சிரிக்கிறான் போது. என் புள்ள எம்மா ஐவாக்கு தெரியுமா? எனக்கு வடக்கே மழை பொழியும், என் கண்ணே உனக்கு வாசலிலே வெள்ள வரும், அந்த வாசல் வரும் வெள்ளத்திலே என் கண்ணே உனக்கு வேலை ரெண்டு மேஜி வரும், உனக்கு தெற்கே மழை பொழியும், என் கண்ணே உனக்கு தெருவெல்ல வெள்ள வரும், அந்த தெருவில் வரும் வெள்ளத்திலே ஏன் கண்ணே உனக்கு தேலு ரெண்டு மேஜி வரும். மகனே, இந்த பாட்டு இந்த
கையில வாங்கினேன் பையில போடல,
காசு போன இடம் தெரியல, கையில வாங்கினேன் பையில போடல், காசு போன இடம் தெரியல.
நான் கையில வாங்கினேன் பையில போடல, காசு போட இட தெரியல. காதலி பாப்பா காரணம் கேப்பா ஏது சொல்வது தெரியல.
அவரு மட்டும்
கையில வாங்கினேன் பையில போடல், காசு போன இடம் தெரியல.
மாசம் முப்பது நாலு உழைச்சி வறுமை முடிச்சு உருவ ஜலச்சி.
அண்ணே
மாசம் முப்பது நாலு உழைச்சி வறுமை முடிச்சு உருவ ஜலச்சி. காசு வாங்கினா கடன்காரன் எல்லாம் கணக்கு நோட்டோட நிக்கிறான். அவன் எனக்கு உனக்குன்னு பிக்கிறான்.
கையில வாங்கினேன் பையில போடல், காசு போன இடம் தெரியல.
ஐயோ
ஏய் ஏய் ஏதா தெரியுமா எம்மா ஏ தேவடியா
ஏக்கா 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 பெரியமா ஏம்மா சௌரியா ஐயோ பைத்திட்டா பாய்கோ.
ஐயோ பைத்திடா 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 அச்சு போடுவா, அப்படியே அச்சு போடுவா.
ஏம்மா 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 ராஜா விட்டுறா ராஜா. ஏம்மா அடிக்காதம்மா. ஏம்மா நான் என்ன பார்த்தா பாவமா இல்லையம்மா?
ஏய் காது கச்சு போடுவா, காது கச்சு போடுவா.
காது காய்ச்சி விடுவியா? அடிங்கம்மா என்ன ஆடு கறியாதியா? ஏய் ஐயோ ஏம்மா ஐயம்மா பைத்தி தாண்ட மாட்டிக்கிறேன்.
டேய் எவ்வளோ ஐயோ வர பாத்தியா? அச்சு போடுவா. உனக்கு பவுடர் அடிக்கணும்.
ஏய்
சூப்பரான பேர் வாசனை கோகுல் சேர்ந்து
தமிழ்நாட்டு முண்டை கஞ்சியை தாண்டா குடிச்சு நேரம் போயிட்டு இப்படி பைத்தி தாண்ட மாட்டிக்கணுமே.
பாரு பேச்சு தானே மாட்டிக்கணுமே.
யாரு பேத்தியம்?
நீ தானே பேச்சு பேச்சு பேச்சு.
ஏய் யார் பைத்தியம்?
நீ தான் நான் பண்ற மாதிரி பண்றியா?
நானா? யார் பண்றதா?
நான் பண்ற மாதிரி பண்ண இட்டு போடுவான்.
நான் பண்ண மாட்டேன். நீ பண்றது நான் ஏன் பண்ண?
பண்ணணும் புலா இல்லை அடிச்சு விடுவேன், காது கடிச்சிருவேன், நெஞ்சு கடிச்சிருவேன்.
ஆ பண்ணுவாங்க. ஆ சரி சரி பண்றேம்மா. வேணாம் வேணாம், நான் பண்றேன் பண்றேன். ஆ ஆ ஆ ஓட்டா வாய் நோக்குறியா?
பண்றியா? அப்ப எனக்கு வாங்கி நோகாதா?
அதுக்கு என்ன பண்ண சொல்ற?
எனக்கு எல்லாம் தெரியாது, நீ தான் பண்ணணும்.
ஐயோ அம்மா
அது வேணாம், அது ஆய், அது வேணாம்.
அது நல்லா இல்லையா? ஆ
ஆ
செத்து போடுவோம் பழுக்குது, செத்து போடுவோம் பழுக்குது, டப்பு குடிக்க முடியல. ஏம்மா ஏம்மா
ஏய் சிரிச்சு நான் அடிச்சிருவேன், சிரிச்சு நான் அடிச்சு போடுவேன்.
யார் சிரிக்கிட்டியா? ஏய் ஐவருடியா?
ஏய் என்ன காயவரா எப்ப பார்த்தாலும் ஐந்து கிடப்பேன்,
கடவுளே ஐதா சிரிக்கிறது சிரிச்சா ஐவருந்து.
பேச்சு கிடப்பாங்க.
ஆ நான் பைத்து காட்டம்மா.
அது வேணாம்.
ஆ ஏம்மா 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 இரு.
பேச்சுக்கார பையன் போய் பேச்சு பேச்சுக்கார பையன்
என்ன போய் பைத்தியன்றான்?
பேச்சுக்கார பையன் பேச்சுக்கார.
யாரு பைத்தியக்கார பையன்? என்ன என்ன என்ன?
ஐயோ பேச்சா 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 அம்மா
யார பைத்தியம்? அட கடவுளே, இந்த பைத்தியம் நம்மள பைத்தியம் ஆயிடுச்சு பாரியா. ஏய் யாரி வா. ஓ ஓ ஓ சொம்பு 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 வச்சிருமா.
சொம்பு போட்டுருவான் அங்கே நானு
வேணாம் வேணாம், அங்கே அங்க வச்சிரு. நீ சொம்பெல்லாம் எடுக்கக்கூடாது, அங்கே வச்சுட்டு வந்துரு.
பேச்சுக்கார பையன்
ஏய் ஏய் குழந்தை தூக்கி தேடி ஐயோ குழந்தை குழந்தை பையன் பேங்க தட்டு வந்துடுறா ராஜா.
தூங்காதடா. டேய்
அம்மா யார் அம்மா நீ?
பேச்சுக்கார பையன் இந்த பொந்து விட்டு பொண்ணு பாரு, எங்க வரான் பாரு, பொந்துக்கிறா பாரு.
எங்கிருந்து வந்துடியப்பா?
தகா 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 தகா.
அவரவர் பொருளை பத்திரமாக பார்த்துக் கொள்ளவும்.
ஐயோ
இது களவு போகும் நேரம். ராஜா ராஜா போயாச்சுமா?
வாங்க போறா.
நான் வீட்டுக்கு போறேம்மா.
நான் நான் சொல்ற மாதிரி சொல்லுவா.
யார் சொல்லிட்டா?
நான் இப்போ யார் தெரியுமா?
யாரு நீ டீச்சரா?
நான் டீச்சரு. ஆமா.
ஆ சரி, நானே ஸ்டூடெண்டா?
நீ டூடண்ட்டு டூடண்ட்டு அச்சிருவா.
ஏய் ஸ்டூடெண்ட் ஸ்டூடெண்ட் இல்லடி, ஸ்டூடெண்ட் ஸ்டூடெண்ட்.
டூடன் டூடன்.
சரி ஸ்டூடெண்ட் தான்.
நான் சொல்ற மாதிரி சொல்றியா?
சொல்லுவா?
ஆமா ஆமா சொல்லும்.
சொல்லணுமா? சொல்லிதான் ஆகணுமா? சொல்லலன்னா ஐயோ ஐயோ வேணாமா சொல்றேம்மா.
அச்சிருவா, காதுல அச்சிருவா. God bless mummy.
God bless mummy.
எம்மாடா.
வேகமா சொல்லுமா.
God bless mummy.
God bless mummy, God bless daddy, God bless teacher.
God bless daddy. God bless teacher.
Help me always make them happy.
நம்ம ரெண்டு பேர் தான் இருக்கிறோம் பாப்போம், இன்னொரு பைத்தியம் முங்குது.
தெரிஞ்சுது.
தெரியுதா? சரிதா சரிதா. ஆ ஆ ஐயா ஆ I know your face, a lovely face.
இது வேணாம், இது ஆய் அது சொல்லக்கூடாது. I know your face. A lovely face. ஃபுல்லா பியூட்டி ஃபுல்லா குடிச்சு கொடுத்தா ஒன்பது மணிக்கு சீனு காட்டுறோம், பத்து மணிக்கு வரான்.
ஆ புல்லா சாப்பிட்டு யாரு மெஞ்சா கைமா?
மெஞ்சா கடை பையன்,
ஆ ஆ ஆ ஐயோ இது என்ன போராட்டம்னே தெரியலப்பா.
அது ஏழு பையன், அது பெண்ணு சக்க பையன், அவங்களாம் வர்றாங்க. இது வாய் ஆ ஆ நல்லா சொல்லணும்.
இதுவும் ஆயா? ஆ ஆ ஆ சரி. I know your face, a lovely face.
A lovely face அப்படி பாட்டுன்னு மனசுல பதிவு இல்ல.
ஆ பசிக்குதே. ஆ இப்பதான் கொஞ்சம் கொஞ்சமா பசிக்குதுனே வருது.
I know your face. A lovely face.
A lovely face, ah புல்லா பியூட்டி,
I full of beauty.
Happy face.
ஆசி பேஸா? ரைட் ஓகே சூப்பர்மா. நம்ம லைன் வந்துட்டு நீ.
மாமா மாமா புள்ள கொடு மாமா.
ஆ என்ன யார் வச்சுக்கிறாங்க?
நீ தான் வச்சுக்கிற.
ஏய் ஏம்மா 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 கல்யாணம் ஆகி பத்து வருஷம் ஆகுது, எனக்கு குழந்தை கிடையாதுமா.
எனக்கு புள்ள வேணும் மாமா.
என்ன போய் புள்ள கேட்ட நான் எங்க போவேன் புள்ளைக்கு? என்னம்மா இந்நேரத்துக்கு வந்து புள்ள கேட்கறேன்?
எனக்கு அதெல்லாம் தெரியாது, புள்ள வேணும் போ.
ஏய் யாரு கிடையாது
இதெல்லாம் விட மாட்டேன், கச்சிரும் காதை.
புள்ள தானே போயிட்டாரு, நான் ரெடி பண்றேன்.
ஆ ஆ
அப்படி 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 நில்லு. தம்பி கழுத்து கடவு, தம்பி கழுத்து கடவு வா ராஜா, எங்க போறமா? ஆ நல்லா இருக்கியா? வாப்பா, இங்க வந்தா நல்லா இருப்பா வா.
டேய், என்ன காய்ச்சல் வந்து இன்னும் போயினுடா?
ஐயோ இதெல்லாம் நான் கண்டுபிடிச்சு
என்ன என்ன ஏரிக்கா பாத்ரூம் பாத்ரூம் என்ன நானும் நான் வந்து ஆ
பாத்ரூம்பா? அதுக்கே ஏரியாண்ட போனோம். பாத்ரூம் கேட்டா ஏரியாண்ட போனோம்.
வேற
இங்க வந்தனா தானா வந்துரும். ஆ எனக்கு கலப்பிதுவா, அதே தானா கழுவிங்க வாப்பா.
கழுவி விடுறது அதான் கழுவுமா?
ஆ மேல வர.
என்ன
காய்ச்சி முடிஞ்சு போச்சான் காய்ச்சி.
ஏ ஆமா, காய்ச்சி முடிஞ்சு ஒரு மணி நேரம் வந்து என்ன
ஏடா அருவுதா இல்லையா? எந்த ஒரு பொருள் வாங்கினாலும் உனக்கு பாதி கொடுக்காத நான் சாப்பிடுவேனா?
இல்லை
ஆ அண்ணி கஞ்சியை தந்தா பாதி கஞ்சி நான் சாப்பிட்டேன், மீதி கஞ்சி உனக்கு வச்சுக்கிறான்.
ஆ ஆ
மச்சனும் வரலையான்னு கேட்டா போய் குடிச்சிட்டு வரா ராஜா.
ஆ சரி, குடிச்சு வரேன் போ.
மாட்டிக்கினாரு ஒருத்தரு, அவரை காப்பாத்தணும் கத்துரு, காப்பாத்தணும் கத்துரு.
என்னது இந்த பாட்டு பாடிங்கிற நீ?
இப்பொழுது தெரியாது, போக போகத்தான் தெரியும்.
சரி போ,
யான் பெற்ற இன்பம் வையகமும் பெறட்டும்.
நான் பேரம் போடா, பெரட்டு போடா.
போராஜா போடா போடா.
என்னையா என்ன பண்றியா? ஏய், நான் சினிமா பாட்டு எதுங்கிறேன், புக்கிங் ஆகிறா.
கரெக்ட் ஆயிடுச்சு. Ready, one two three.
அம்மா ஐயோ
பாரபட்சமே பார்க்கல, நம்மள பண்ண மாதிரி அவனையும் பண்றான்.
எம்மா ஜாலம் தாங்கறான்.
ஏய் அவ பண்ற மாதிரி பண்றா.
ஏய்,
எப்படியா ஏது போனா
நான் மட்டுமே பண்ணோம்.
என்னடா அண்ணனே தேடியா பையன்டா.
கால் அடிபட்டுச்சு. அம்மா
எத்து வந்து உனக்கு நான் மட்டுமே பண்றேன்.
என்ன பண்ற?
ஆ
குசு வத்திரி.
அப்படி
அம்மா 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 விட்டுடா அம்மா.
அது வேணாம் வேணாம்.
என்ன அது வேணாம்மா.
ஐயோ,
நல்ல வேலை நான் டவுசர் மேல போடல, நம்ம டவுசர் தப்பிச்சுதுடா எப்பா.
பைத்தியம் எப்படி பாரு.
கொடுமை என்ன கொடுமை
அசையாத அப்படியே பத்துறா பூவரசா, பாட்டெல்லாம் பாடக்கூடாது.
போதண்டா சாமியா.
ஏய் கழுத்து மேல காலை வச்சுவாடா.
உங்க அம்மா தாலி அங்கே போடா, போய் சேர்த்து போடாரா. எனக்கு மொத்தம்
நீ உக்காந்து நீ தூங்கி நிற்ப, நான் வந்து கத்திக்கிட்டு இருக்கவா?
கத்தாத, நீ தூங்க
வாப்பு இன்னைக்கு அரைக்குது வா.
தாலி அறங்கோ
படுது
மாட்டி ஏய் ஏய் பீஸ் ஆகுது அடிக்குது. ஏய் வலிக்குதுடியா. ஏய் தேவடியா வலிக்குதுடி. என்ன பண்ண ஜிப்பி பண்ணுமா முடிவா
ஐயோ
நேரா தந்தாங்க வாய் நேரா வைக்கிறது. என்ன ஆம்பளையா மதிக்கிறது நீ.
பேசுற போய் போடுறேன், அடிச்சு போடுவேன்.
சரி நான் பைத்தியக்காரன் தான். நான் பைத்தியக்காரன் தான் பைத்தியக்காரன் தான். ஆ போட்டேன். இது ஜிப்பி போடுறேன் ஜிப்பி போடுறேன். ஆ ஜிப்பி போட்டாச்சு சூப்பராக என்ன
மாமா மாமா புள்ள குடு மாமா, புள்ள குடு மாமா, புள்ள குடு மாமா.
புரியல. ஏய் புளிய முன்னாடியா புல்லு கொடுக்காதுங்க. போட்ட வந்து புழு விடு புழு விடு. நான்
நாத்த மாட்டாங்க
எனக்கு அதெல்லாம் தெரியாது, எனக்கு நீ தான் புள்ள கொடுக்கணும்.
புழு கொடுக்குற மிஷின் அடி வச்சுக்கிறேன். நான் பார்த்தேன் நான் என்ன பண்ணேன்?
எனக்கு தெரியாது.
போன எடுத்து மறுபடியும் வந்துட்டாளப்பா.
சின்ன மாமா பெரிய மாமா
மாட்டிக்கினா வம்புதாமா.
மாமா மாமா பேச எனக்கு கஷ்டமாகுது.
ஆ என்னம்மா? ஆ உனக்கா?
நான் டீ குடிக்கணும், துட்டு கொடு, காசு வேணும்.
ஆ துட்டா நான் விறகு எடுத்து போய் வித்தாதாம்மா என்கிட்ட காசு. என்கிட்ட ஏதுமா காசு?
எனக்கு அதெல்லாம் தெரியாது, நீ தான் காசு கொடுக்கணும்.
யாரு நானா?
நீ காசு கொடு. ஆ
இந்த உள்ள டீ எட்டாந்து கொடுத்துருந்தாரு அண்ணா, அந்த உக்காந்துக்கிறாரு பாரு, அவரை புடி, அவர் வாங்கி தருவாரு.
யார் வரா? அஜிதா மாமனா?
மாட்டினாரு இன்னைக்கு மூணாவது ஆள்.
மாமா காசு கொடு. ஓடா ஓடா
அம்மும்மா தம்பி என்று நம்பி உன்னை வளர்த்தான். அம்மம்மா தம்பி என்று நம்பி உன்னை வளர்த்தான்.
மாமா மாமா.
தாய் என்றும் தந்தை என்றும் தன்னை நினைத்தான். அது உனக்காக வாழ்ந்த உள்ளம் அல்லவோ, இது உனக்காக வாழ்ந்த உள்ளம் அல்லவோ. அம்மம்மா தம்பி என்று நம்பி உன்னை வளர்த்தான். கையில் வைத்து காத்திருந்தால் காலடியில் காத்திருக்கும் நன்றி மிக்க நாயல் உள்ள நாடு. அது சொந்தமின்றி வந்தமின்றி வந்த வழி நினைவுமின்றி பிள்ளைகளும் பிறந்திருக்கும் வீடு. ராம நாடகத்தில் மூன்று தம்பிகளின் உள்ளம் கண்டேனே, நல்ல பாரதத்தின் நான்கு தம்பிகளை நானும் கண்டேனே. ராம நாடகத்தில் மூன்று தம்பிகளின் உள்ளம் கண்டேனே, தம்பிகளை நானும் கண்டேனே. இது நாடகமா, இது நாடகமா, அது நாடகமா, இது நாடகமா? இங்கே நான் காணும் வேஷங்கள் கொஞ்சம் அல்லவே, நான் இது போன்ற வேஷத்தில் வந்ததில்லை. அம்மம்மா தம்பி என்று நம்பியவன் உன்னை வளர்த்தான். தங்க எனும் இளைய கன்று தாய் வீடு வந்ததென்று என்னுடைய நாடகத்தில் காட்சி. அவள் கொண்டவனை பிரிந்து சென்று கோலம் கொண்ட நிற்பதனை கண்டதற்கு இன்னொருவர் சாட்சி. கண்ணில் நீர் பெருக சீத நின்ற நிலை கண்ணில் தெரிகிறது. கண்ணில் நீர் பெருக சீத நின்ற நிலை கண்ணில் தெரிகிறது. அண்ணன் கொண்ட துய தம்பி லட்பனின் நெஞ்சில் எழுகிறது. கண்ணில் நீர் பெருக சீத நின்ற நிலை கண்ணில் தெரிகிறது. தம்பி லட்ப அண்ணன் கொண்ட துய தம்பி லட்பனின் நெஞ்சில் எழுகிறது. அது பாசமன்றோ இது வேஷமன்றோ, அது பாசமன்றோ இது வேஷமன்றோ. அவன் ராஜாதி ராஜனுக்கு பிள்ளை அல்லவா, இந்த ராஜபாற்றிரங்கே துரை ஏழை அல்லவா. அம்மம்மா தம்பி என்று நம்பி அவன் உன்னை வளர்த்தான். நமது காலம் சென்ற பாண்டையாவுடைய பேத்தியாக இருக்கக்கூடிய.